ஐயோ, மழை வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? கண்ணுக்குட்டியை பிடிச்சி கட்டணும், மாட்டை கட்டுறது ஞாபகமே இல்லை. பாவம், ரொம்ப நேரம் மழையிலே நனையிறா போலவே. ஷு ஷு ட்ரு ட்ரு, போ போ, உள்ளே போ. ஒரு வேலைக்கும் உருப்படி கிடையாது இந்த மனுஷன். ஒரு கொட்டாயை கட்டுங்க கட்டுங்கன்னா ஒரு 4 கொம்பை நட்டாரு. அந்த கொட்டாயை கூட போடல. நம்ம ஒரு பர்தாவை சுற்றி வச்சதால அந்த கொட்டாயில் கூட மாடை கட்டத்துக்குன்னா முடியுது. இப்போ அதையும் செய்யலைன்னா அந்த மாடு பாவம் மழையில தானே நனையும். என்னத்தை போட்டு செய்ய இந்த மனுஷனை வச்சுன்னு? அவர்கிட்ட கத்தி கத்தி ஒரு வேலையை வாங்குறதுக்குள்ளேயே நம்மளே செஞ்சிடலாம் போல அந்த வேலையை. மழையில நனைஞ்சா தலை தான் வலிக்கும். போய் தலையை துவட்டிட்டு படுக்க வேண்டியதுதான். வர அவசரத்தில் கொடைய கூட எத்துன்னு வரல. இந்த மழை நிற்கிற மாதிரி தெரியலையே. நைட்டு பிடிச்ச மழை இன்னும் பெஞ்சின்னு கிடக்குது. இது எப்போ நிற்க, நம்ம எப்போ இட்லி கடையை போட? அதிகார மழை வந்து நைட்டெல்லாம் வந்துட்டு காலங்காத்தால நின்னா என்ன? காலையிலேருந்து நைட்லேருந்து ஃபுல்லாக இப்படியே பெஞ்சிட்டு இருந்தா மக்கா மனுஷாலே பிழைக்கிறவங்கெல்லாம் எப்படி பிழைக்கிறதா? வந்தால் ஒரே ஏரியா வர வேண்டியது, இல்லைன்னா சுத்தமாக வருத்தி இருக்க வேண்டியது. இதே வேலையாக போச்சு. ரெண்டு பேரும் உட்காஞ்சி காலேஜுக்கு ஸ்கூலுக்கு கிளம்புனீங்கன்னா இந்த பெரிய கூட பரவாயில்ல, கிளம்பலன்னு போயிட்டா. சின்னவகராலே ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க எப்படி இருந்தாலும். நான் கிளம்புறது வேஸ்ட்டு தான். அதுக்கு பதில் நியூஸையே பார்க்குறேன்ட்டு உட்காந்து நியூஸை பார்த்துன்னுக்கிறேன் கிளம்பாம. ஏன்னா ஸ்கூலில் லீவ் விட்டுருவாங்கன்ட்டு தைரியம். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் லீவ் விட்டுறாங்க. வேலைக்கு போகிறவங்க போய் தான் ஆகணும், என்ன பண்ணுறது? ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏறி உக்காஞ்சின்னு வேனில் போனால் போய் உள்ளே வேலை செய்ய போகிறாங்க. ஆனால் இந்த இல்லாத வேலை செய்கிறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்படுவாங்க? ஆடு மாடை வச்சுக்கிறவங்களாம் என்னத்த பண்ணுவாங்க? இந்த மழை ஏன் இப்படி பந்தோ தெரியலையே. நம்ம இருக்கிற ஒன்று ரெண்டு வேலையெல்லாம் எல்லாத்தையும் செஞ்சு வைப்போம். கடவுளே, எப்படின்னா கொஞ்ச நேரத்தில் மழையை நிறுத்திடு. இட்லி கடை பொழப்ப கெடுத்துறாத. இருக்கிற ஒரே பொழப்பு அது மட்டும்தான், அதுலேயும் கையை வச்சிடாத கடவுளே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை நின்னா நல்லாயிருக்கும். என்ன பண்ணுதோ தெரியல. இன்னும் இந்த பிள்ளைங்க என்ன தான் பண்ணுங்கன்னு தெரியல. மழை வந்தாலும் வந்துச்சு, அந்த மழை தூரினே இருக்குது. ஸ்கூல் இருக்குது இல்லைன்ட்டு இந்த பையன் ஏந்துக்க கூட இல்லை. இன்னத்துக்கெல்லாம் ஏந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவான், ஆளை காணோம். நைட்டு சாப்பாடை ஒழுங்காக சாப்பிட கூட இல்லை. அந்த சாப்பாட்டில் தண்ணியை ஊற்றி வச்சுக்கிறேன். அந்த சாப்பாட்டை தான் இன்றைக்கி போட்டு அனுப்பணும் அவங்களுக்கு. மத்தியானத்துக்கு மட்டும் புளி சோத்தை கலரி வச்சுக்கிறேன். அது வரையும் டிஃபனில் போட்டு வச்சா ஏற்றுக்குன்னு கிளம்பட்டும். நம்ம இந்த முட்டையை ஏற்றுன்னு போய் வியாபாரம் பண்ணிட்டு வர வேண்டியது தான். பாட்டி பாட்டி, சே, இந்த பாட்டியை கூட ஆளை காணுமே. மழை வந்த மழையை பார்த்தா ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்கன்னு பார்த்தோம். ஆனால் இந்த மழை அதிகமாக வரும்னு பார்த்தா கம்மியாயிட்டே போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தூர கூட நின்றுடும் போல. ஸ்கூலுக்கு போகிறத விட வேற வழியே கிடையாது. இந்த பாட்டி என்னன்னு தெரியலையே.
ஓஹோ, ஜாலி ஜாலி. நம்ம நேற்று ஒரு முட்டையை கேட்டோம், பாட்டி திட்டினாங்கன்ட்டு சாப்பாடு கூட வேணான்னு படுத்துட்டோம். பாட்டிக்கு எவ்வளோ பாசம் பாரு, ரெண்டு முட்டைக்காக ரெண்டு ட்ரேயே வாங்கி வச்சிருக்காங்களே. சாரி சாரி, நாலு ட்ரே இருக்கே. சே, இன்னைக்கு வேட்டை தான். எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையே. ஐயா ஐயா, பாட்டி எங்கே இருக்க நீ? வா வா, வந்து ஆம்லெட்டை ஊத்து நீ. பாட்டி பாட்டி எங்கே இருக்க? எழுந்துட்டியா? ஸ்கூலில் லீவ் விடுவாங்கன்ட்டு எழுந்துக்காதே இருந்தீங்க, எப்படியோ எழுந்துட்டேன். உங்கள் அக்கா எங்கே கிளம்பி நிற்கிறாளா? ஆமாம் பாட்டி. சரி சரி, சாப்பிட்டு சடுகு புடுகுன்னு கிளம்புங்க ரெண்டு பேரும். எனக்கு வியாபாரத்துக்கு நேரம் ஆகுது. முட்டை லோடு வந்துச்சு. இன்னைக்கு தான் ஒரு 4 ட்ரே போல் வாங்கி வச்சுக்கிறேன். இப்போ இதோட இப்போ தான் தூரம் நின்றுச்சு. என் நேரம் பிடிக்கும் தெரியல இந்த மழை மறுபடியும். அதுக்குள்ளே நான் வியாபாரத்துக்கு கிளம்பணும். நைட்டு வச்ச பழைய சோறு அப்படியே இருக்கு பாரு. என்ன உனக்கு அவ்வளோ திமிரு? வேணான்ட்டு படுத்தலை, யார் சாப்பிடுவாங்க அந்த சாப்பாடை? நீ தான் சாப்பிட்ணும். போ, தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், போய் சாப்பிட்டு போ. மத்தியானத்துக்கு புளியோதரை கலரி வச்சுக்கிறேன் பாரு, டிஃபன் பாக்ஸில் போட்டு வெளியே போ. எத்தின்னு ரெண்டு பேரும் கிளம்புங்க. எனக்கு வேலைக்கு சும்மா பாட்டி பூட்டின்ட்டு பாட்டெல்லாம் பாடின்னு இருக்காத. என்னடா இது, பாட்டி நம்ம மேலே இருக்கிற பாசத்தில் தான் முட்டை ட்ரே வந்து இறங்கிடுதுன்னு பார்த்தா வியாபாரத்துக்கு வந்துச்சு. இந்த நம்மளுக்கு பழைய சோறு தானா? இந்த பழைய சோத்தை துண்டுறதுக்கு பதில் நம்ம சாப்பிடாதே போகலாம். மத்தியானத்துக்கு புளியோதரையா நாடா ரெண்டு லோடு வந்து இறங்குச்சான், 4 ட்ரே. அதுக்கு ஒரு 2 ஆம்லெட் போட்டு கொடுத்தா என்ன பேரனுக்கு? சரியான விஷமான பாட்டியாக தான் இது. பா, நம்ம கிளம்புவோம் ஸ்கூலுக்கு. 2 ரூபாய்க்கு முட்டையை வாங்கி 4 ரூபாய்க்கு விற்கும் எங்கள் பாட்டி. ஒரு 2 ஆம்லெட்டை போட்டு தர மாட்டேங்குது. என்ன சோனி இன்னும் தூங்கிட்டு இருக்கா? நம்ம போகும்போதே எழுப்பிட்டு போனோம், இன்னும் தூங்கிட்டு இருக்காளே, இவ லேட் ஆயிடுச்சே. சோனி சோனி, நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டா. என்ன சத்யா? சோனி, ஸ்கூலுக்கு லேட் ஆகுதுன்னு தானே எழுப்பி விட்டு போனேன் அப்போவே, இன்னும் தூங்கிட்டு இருக்க? மழை வந்து இந்த மழையில் யார் ஸ்கூல் வைக்க போகிறாங்க? நீ வேற ஏன்பா நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டேன்ற? பொம்மி அப்படி சொன்னாதான் எழுந்துப்பான்னு சொல்ல சொல்லிச்சா என்ன? என்ன மழை வந்தா? வெளியே போய் பாரு எப்படி வெயில் காயுதுன்னு. உண்மையாக வெயில் காயுதா? என்னப்பா சொல்கிற நீ? நீ என்ன கனவு லோகத்துலேருந்து இப்போ தான் முடிக்கிறியா? வெயில் காயுதான்னு கேட்குற? வெயில் காயுதுன்னு தானே அப்போவே நான் என்ன சொன்னேன்? மழையெல்லாம் நின்றுச்சு சோனி, எழுந்து ஸ்கூலுக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு தானே எழுப்பி விட்டேன். நீ இன்னும் படுத்துட்ருக்க. அம்மா இட்லி கடைக்கு போயிட்டாங்க, இல்லைன்னா இன்னைக்கு உனக்கு நல்லா உத வாங்கியிருப்ப நீ. ஏன் நீ எப்பயோ கிளம்பி தலைகீழெல்லாம் வாரிட்டு வந்துட்டு நான் இன்னும் குளிக்க கூட இல்லை. ஏன் பல்லையே தொலக்கலை? எப்போ கிளம்ப? டைம் என்ன ஆகுது? பரவாயில்ல பரவாயில்ல, சீக்கிரமாக தான் எழுந்துட்டேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். டைமு 7:30 போல் தான் ஆகுது. எனக்கு 7:45க்கெலாம் பஸ் அங்கே வந்துடும். நீ என்ன 8 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனா கூட பரவாயில்ல, பொறுமையாக கிளம்பு. நான் சாப்பிட்டு காலேஜ் கிளம்புறேன். என்ன?
சரி சரி பாய், பார்த்து போயிட்டு வா.
அப்படியே உக்காந்துன்னு இருக்காத, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்பு.
சரி சரி நான் கிளம்புறேன், நீ போ. சீக்கிரமாக பஸ் வரும்னு வேற சொல்கிற.
அப்பா காவியா, நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? என் கண்ணே பட்டுடும் போல எனக்கு.
என்ன பாட்டியை இவளை கூப்பிட சொன்னாங்கன்ட்டு கூப்பிடலான்னு வந்தா இவ கண்ணாடி அங்கே நின்று பேசிட்டு இருக்காள், என்ன பேசுறான்னு கேட்போம்.
இந்த ட்ரெஸ் உனக்கு வேற லெவலில் இருக்கு போ. அதுலேயும் அந்த முடி இருக்கு பாரு, அதுதான் உன்னோட மொத்த அழகே.
பைக்கு முத்திரிச்சு போலவே. ஆமா ஆமா, கோழிக்கு எப்படி மூக்கு அழகோ அந்த மாதிரி உனக்கு அந்த முடி தான் அழகு. அந்த முடி இல்லைன்னு வச்சுக்கோ நீயே இல்லை.
இப்போ நீ எதுக்கு இங்கே வந்த?
பாட்டி கூப்பிட சொன்னாங்க, அதனால வந்தேன். ஆனா ஒன்று, உனக்கு அந்த முடி தான் அழகுன்னு சொன்ன பாரு, அதுதான் 100% கரெக்டு. அந்த வைக்காப்பு ஒரு மண்டை இல்லைன்னா உன் மூஞ்சி நல்லாவே இருக்காது.
குருவி கூட்டு தலையை வச்சின்னு கோலி குண்டு கண்ணா, நீ என்ன சொல்கிறியா? உன் வேலையை பார்த்துட்டு போ.
என் தலை குருவி குண்டு தலை தான், ஆனா நீ வச்சிருக்க பாரு ஒரு வைக்காப்போர் தலை, அதை விட என் தலை எவ்வளவோ நல்லா இருக்குக்கா. ஆனா ஒண்ணு, அந்த கோழி முட்டை கண்ணை வச்சு நீ போய் என்னை கோழி குண்டு கண்ணன்னு சொல்றியா? அந்த கோழி முட்டை கண்ணை பாரு. சரி சரி, உன்கிட்ட இப்படியே பேசினிருந்தா எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகுதுன்னு நான் கிளம்புறேன்.
இல்லடா நில்லு, ஓடிட்டியா? இரு இரு, என் கையில் மாட்டு வலை அப்போ இருக்கு உனக்கு. வாய் வர வர அதிகமாகிட்டே போகுது உனக்கு.
இதெல்லாம் மாட்டினா பார்த்துக்கலாம். இப்போ உள்ளேயே நின்றுட்டு இருந்தா பஸ்ஸே போயிடும். நீ காலேஜ் போக வேண்டிய பஸ் ஒழுங்கா போய் கிளம்பி போகிற வழியை பாருக்கா.
என்ன அக்ஷயா இன்னும் வரல? பஸ் வரத்துக்கு டைம் ஆயிடுச்சு. இன்னொரு 5 நிமிஷம் பார்ப்போம், வரலன்னா கால் பண்ணி பார்க்கலாம்.
இந்த பசங்களுக்கு பாடம் எடுக்கிறதுங்களையும் நம்மளுக்கு படித்ததெல்லாம் மறந்துடும் போல. ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட கட்டியே பிராணம் போகுது. சின்ன பிள்ளைங்களை கூட எப்படின்னா ஒரு அப்படி பார்த்துக்கலாம் போல. ஆனால் இந்த பெருசுங்க இருக்குதே பா, இதுலேருந்து 11th 12th படிக்கிற பசங்க அட்டங்காசம் தாங்க முடியலை. பொம்பளை பிள்ளைங்க கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த ஆம்பளை பிள்ளைங்க ஒன்றுத்துக்கும் இல்லை, ஒன்றும் உருப்படியாக படிக்க மாட்டேங்குது. எவனா ஒருத்தன் நல்லா படிக்கிறான், அவனும் படிக்காத பையன் கூட சேர்ந்து கெட்டு போகிறான்.
என்னாச்சு, அக்ஷயா வரலையா? லேட் ஆயிடுச்சு பஸ்ஸுக்கு.
இந்த பஸ்ஸு எப்போ வந்து தொலைன்னு தெரியல. கொஞ்சம் தூரம் தான் நடந்து போயிடலான்னு பார்த்தா இந்த நடந்து போனால் காலையில் தான் வலிக்குது. பஸ்ஸில் போகலான்னு நிற்கிற அன்னைக்கு பஸ் வர மாட்டேங்குது.
அவளுக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வரமாட்டா. சரி, நான் பைக்கில் தான் வந்தேன், அதுதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
அதுக்கு எதுக்கு நீங்கள் வந்தீங்க? கால் பண்ணியிருந்தாலே நான் போயிட்டுருப்பேன்ல. என்னாச்சு, ரொம்ப முடியலையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஸ்டொமக் பெயின்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால தான் வரல. சரி அப்போ ஓகே, நான் கிளம்புறேன்.
இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே. போன செட்டு முடிச்சுட்டு போனாலே நம்ம ஸ்கூலில் படிச்சுட்டு சத்யான்னு தான் நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு அந்த பொண்ணு மாதிரி தான் இருக்குது. பார்க்கவே எப்படி மாறிச்சு பாரு, ஸ்டைலு முடிய பாரு, முன்னாடி தூக்கி போட்டுன்னு ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாம். ஒரு வருஷம் கூட ஆகல ஸ்கூல் முடிஞ்சு, அதுக்குள்ளே எவ்வளோ ஸ்டைலாக மாட்டு இருக்கிறா பாரு.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
பாரேன், இப்போ தான் ஸ்கூலில் முடிச்சு காலேஜ் சேர்த்து விட்ருக்காங்க. காலேஜுக்கு போகாத பசங்க கூட சுற்றின்னு இருக்கிறா. என்ன பொண்ணும் தெரில. சோனி புள்ள நல்லா தான் பச்சின்னு இருக்குது இப்போல்லாம். அப்போல்லாம் ஒழுங்காக படிக்க மாட்டா. அவளும் இந்த மாதிரி தான் இருப்பா போலவே. இந்த காலத்து பிள்ளைங்களை காலேஜ் சேர்க்கறதே வேஸ்ட்டு. சுற்றின்னு இருக்குதுங்க, எங்கே பார்த்தாலும் ஒரு ஜோடி ஜோடியாக சுற்றின்னு இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம கண்ணில் ஏன் தான் படுதோ தெரில. ரோடுன்னு கூட பார்க்காத எவ்வளோ நேரமாக நின்று பேசிகிட்டு இருக்கா பாரு. அது கூட இவ்வளோ தைரியம் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு.
சரி, அப்போ ஓகே, நான் கிளம்புறேன்.
இவனை பார்க்கறதுக்கே நல்லா பொறுக்கி மறிக்கிறான். முடியும் மண்டையும் பாரு, நல்லா விக்கு மண்டையம் மறிக்கிறான். இவன்கிட்டலாம் நின்று பேசினுக்குது இந்த புள்ள.
ஹலோ, கொஞ்சம் தள்ளுறீங்களா மேடம்?
ஏன்பா, நான் நிற்கிற இடத்துல தான் ரோடு இருக்குது தானே? அவ்வளோ இடம் இருக்குது, நான் வந்து போயேன். தள்ளணும் மாமே, தள்ளு.
இவங்க கிட்ட போய் சொன்னேன் பாரு.
என்ன சுமதி மேம் இங்கே நின்றுட்டுருக்காங்க? ஸ்கூலுக்கு போகலையா? மேம் எப்படி இருக்கீங்க மேம்?
நான் நல்லாதாம்மா இருக்கேன். நீ தான் ரொம்ப மாடனாக மாறிட்ட போலவே.
மேம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை மேம், எப்பயும் இருக்கிற மாதிரி தான் இருக்கேன்.
ஆ சரி சரி, எந்த காலேஜில் சேர்ந்துருக்க? என்ன குரூப் எடுத்திருக்க?
பிசி காலேஜில் செஞ்சுருக்கேன் மேம். குரூப் வந்து A1 ma'am.
ஓ அப்படியா, பரவாயில்ல பரவாயில்ல. மேக்ஸ்லாம் எடுத்திருக்கியே, நல்லா படி.
சரிங்க மேம்.
யாரும்மா, ஏதோ ஒரு பையன்கிட்ட பேசுங்க, யார் அந்த பையன்?
மேம் அவர் வேறு யாரும் இல்லை மேம், அக்ஷயா தெரியலை உங்களுக்கு? என் கிளாஸ்மேட், அவளோட அண்ணன் மேம். அவளுக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, காலேஜுக்கு வரலையா, அதனால் அதை சொல்லலான்னு வந்தாங்க மேம்.
ஓ அப்படியா, சரி சரிம்மா. இந்த பஸ் எப்போ வந்து தொலைன்னு தெரியலையே. கூட படித்த பொண்ணோட அண்ணன் கூடயே சுற்றின்னு இருக்கா. நல்ல பொண்ணாக தான் இருக்கா. பாட்டி ஆளை காணோம். நம்ம ஸ்கூலுக்கு போய் வரத்துங்களே இந்த பாட்டி எல்லா முட்டையும் எடுத்து போய் விற்றுட்டு வந்துடும். பேசாம ஒரு 4 முட்டையை எடுத்து சேஃப்டி பண்ணி வைக்கலாமா? ஆ, இது வரையும் போதும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உண்மையாகவே நாட்டுக்கோழி முட்டையா இல்லை பாட்டி பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிற முட்டையான்னு ஒன்றும் தெரியலையே. எந்த முட்டையா தானே நம்மளுக்கு தேவை ஆம்லெட்டு, அதுக்கு தேவை முட்டை. எந்த முட்டையா இருந்தாலும் நம்மளுக்கு என்ன? இந்த முட்டையை எடுத்து பாட்டி வரத்துங்களையும் எங்கன்னா சேஃப்டி பண்ணி வைக்கணுமே. இப்போ இந்த முட்டையை வைக்கிற சரியான இடம் இந்த கபோர்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா பாட்டி சமையல் வேலையெல்லாம் எல்லாத்தையும் முடிச்சிட்டு கபோர்டெல்லாம் மூடி வச்சிருக்காங்க. இதுக்கு மேலே வந்த முட்டையை எடுப்பாங்களே தவிர கீழே இருக்கிற கபோர்டை திறக்க மாட்டாங்க. அதனால இந்த முட்டையை இந்த கபோர்டிலேயே வச்சு தாப்பால போட்டுட்டு போயிடுவோம். வந்த உடனே பாட்டி எங்கன்னா வேலைக்கு போயிருப்பாங்க. நம்ம வந்து ஆம்லேட்டை போட்டு ஒரு முழுங்க முழுங்க வேண்டியதுதான். ஆனால் நம்மளுக்கு முன்னாடி ஒரு கோட்டம் காவியா வந்துருமே, என்ன பண்ணுறது? அவ வந்த உடனே என்ன பண்ணுவா? வந்த உடனே மொபைலை வச்சுன்னு பெட்ரூம்ல போய் உக்காஞ்சி நோண்டின்னு இருப்பா. அந்த கேப்ல நம்ம போய் அவளை பெட்ரூம்ல டாப்பால போட்டுட்டு, வீட்டையும் டாப்பால போட்டுட்டு, ரெண்டு ஆம்லேட்டை போட்டு மிழுங்கிட்டு அப்புறம் டாப்பால திறந்தா யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு இன்னைக்கு ஆம்லெட் கன்ஃபார்ம்.
ஒரு வழியா முட்டையை சேஃப்டி பண்ணியாச்சு. இதுக்கு மேல ஸ்கூலுக்கு கிளம்புவோம். நல்ல வேலை, கடவுள் புண்ணியத்தில் மழையெல்லாம் நின்றுச்சு. நல்லா வெயில் காயுது, துணியெல்லாம் காய போட்டிருக்கோம். வியாபாரத்துக்கு போய் சட்டு புட்டுன்னு வருவோம். பொழுது சாய மழை வந்தால் துணியெல்லாம் நனைஞ்சு போயிடும். இந்த பையன் வருவான், வந்தாலும் எடுக்க மாட்டா. இவ இன்னொருத்தி வந்தால் ஃபோனை நோண்டுவா. நம்ம சீக்கிரமாக வந்தால் தான் வேலைக்காகும். சட்டு புட்டுன்னு நடைய கட்டினாதான் வியாபாரத்தை முடிச்சுட்டு பொழுது சாயத்துங்களையும் வீட்டுக்கு வர முடியும். 5 ரூபாய்க்கு முட்டையை வாங்கியிருக்கோம், நாட்டுக்கோழி முட்டை. அதுவும் நீ ரெகுலர் கஸ்டமர்ன்றதால தான் உனக்கு அந்த ரேட்டுக்கான்ட்டு. எல்லாருக்கிட்டையும் அதே கதையை அளக்க வேண்டியது. நம்ம ஒரு 8 ரூபாய் போல விற்றா நம்மளுக்கு லாபம் கிடைக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ 2 டேஸ்க்கு ஒரு வீடியோ 2 o'clockலாம் வந்துடும். மிஸ் பண்ணாத பாருங்கள். பாய் பாய், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.